ஹாய் ஹால், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அபிஷேகம் தான் பார்க்க போகிறோம். அபிஷேகம் மட்டும் இல்லாமல் ஒரு மெயினான ஒரு விரதத்தை பற்றி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ இது எதுக்காக அப்படின்னா, கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய 5 சோமவாரம், சோமவாரம் அப்படின்னா திங்கட்கிழமை அப்படிங்கிறது அர்த்தம். இந்த சோமவாரம் விரதம் தான் நான் இன்றைக்கி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி கார்த்திகையோடைய ஃபஸ்ட்டு சோமவாரம் அப்படிங்கிறதால ஸ்டார்ட் பண்ணும்போதே நம்ம வந்து அபிஷேகம் பண்ணி ஸ்டார்ட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, எதனால் இந்த சோமவார விரதம் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவனே வந்துட்டு சஜஸ்ட் பண்ண ஒரு விரதம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த சோமவார விரதம் எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு தேவையான எல்லா விதமான விஷயங்களும் நல்லதே நடக்கும் அப்படிங்கிற ஒரு சின்ன விஷயத்தில் சொல்லிடலாம். கூடவே வந்துட்டு நீங்கள் ஏதாவது ஒரு பிளெஸிங்ஸ், எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும், இந்த ஒரு விஷ் மட்டும் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சிவன் நிறைவேற்றி கொடுப்பாரு அப்படின்ட்டு. ஓகே, ஸோ நம்மக்கிட்ட தான் நிறைய பேஜ் பேஜாக நம்மளும் எழுதி வச்சுருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு ஓகே 1-2 விஷஸோடு நான் இந்த விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இந்த விரதத்தை நான் எப்படி நிறைய விதத்தில் எடுத்துக்கலாம், உங்களோட ஹெல்த் கண்டிஷன் எப்படி இருக்கோ அதை பொறுத்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் எப்படி எடுத்திருக்கேன் அப்படின்னா, காலையில் பிரம்ம முகூர்த்தத்துலேயே வந்து அபிஷேகம் முடிச்சுட்டு ஒரு 7 விதமான பொருளை கொண்டு நான் அபிஷேகம் வந்து பண்ணியிருக்கேன். அபிஷேகம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வில்வ இலைகள், பூ, நம்ம சிவனுக்கு பிடிச்ச பூ, தாமரை பூ, அதுக்கப்புறம் நாகலிங்க பூ, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அரளிப்பூ, மஞ்சள் பூ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பூவால் அலங்காரம் பண்ணி சுவாமிக்கு நெய்வேத்தியமாக என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா பழங்களும் பாலும் வச்சுருந்தேன். ஏன்னா அன்னைக்கு ஃபுல்லாக நான் வந்துட்டு சாப்பிட மாட்டேன். அதனால் வந்து நான் வைக்கிற அந்த நெய்வேத்தியத்தை கண்டிப்பாக வீட்டில் வேறு யாரும் சாப்பிட முடியாது அப்படிங்கிறதால நான் தான் சாப்பிட்டாகணும். அப்போ நான் ஏதாவது வந்துட்டு நெய்வேத்தியமாக வச்சேன் அப்படின்னா, அதாவது சாப்பிட பொருளாக வைக்கிறேன் அப்படின்னா அதை நான் தான் எடுத்துக்கணும். ஈவினிங் வரைக்கும் நான் சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிறதால ஒருவேளை அது கெட்டு போயிடுச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாலும் பழமும் வச்சுருந்தேன். நான் சாமி முடிச்சுட்டு, அதாவது வீட்டில் இருக்க பூஜையை முடிச்சுட்டு இம்மீடியட்டாக வந்து சுகவனேஸ்வரர் கோவிலில் போய் அங்கே நம்மளோட ப்ரேயர், நான் இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ண போகிற சிவனே எனக்கு நீ துணையாக இருக்கணும், இந்த விரதத்தை நல்லபடியாக நான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவன் கிட்ட நம்ம வந்துட்டு அனுமதி வாங்கணும். இல்லை சிவன் கிட்ட போய் நான் என்னோட விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறத சொல்லிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் கோவிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. ஆஸ் யூஷுவல் ரெகுலர் போகக்கூடிய கோவிலுக்கும் நான் வந்து போயிட்டு வந்துட்டேன். ஆனால் போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும் 10 மணிக்கு மேலே வந்துட்டு 108 சங்குல வந்துட்டு அபிஷேகம் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. பட் நான் மிஸ் பண்ணிட்டேன். இருந்தாலும் ஓகே, எனக்கு சிவனை காலையிலேயே பார்த்தது ரொம்ப திருப்திகரமாக இருந்தது. என்னோட விரதத்தை ஒரு நாள் ஃபுல்லாகவே வந்து நான் வச்சுருந்தேன். அதாவது காலையில் ஸ்டார்ட் பண்ண ஏர்லி மார்னிங் 4 மணி 4:30 மணிக்கு நம்ம பூஜை ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா அப்போ இருந்து ஈவினிங் 6:30 வரைக்கும். இந்த ஈவினிங் 6:30 ஏன் அப்படின்னா, நம்ம எப்படி வந்து நம்ம பூஜையை ஸ்டார்ட் பண்ணுறோமோ அதே மாதிரி ஈவினிங்குமே வந்துட்டு நம்ம பூஜை பண்ணி சிவன் பாடல்கள் போட்டு சிவபுராணம் அன்றைக்கி நம்ம வந்து கேட்கணும். ஸோ நான் காலையிலையும் ஈவினிங் வந்து சிவன் பாடல் கேட்டேன். காலையில் வந்துட்டு சிவபுராணம் வந்து கேட்டேன். ஸோ சிவபுராணம் கேட்டுட்டு அதோட என்னோடய விரதத்தை வந்து நான் முடிச்சுக்கிட்டேன். ஸோ நான் பிஸ்பில்லா மாதிரி தான் எடுத்துக்கிட்டேன். ஈவினிங் கொஞ்சம் லைட்டாக எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் ஹெவியாக எடுத்துக்கிட்டோம், அதாவது வந்துட்டு கொஞ்சம் காரசாரமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மார்னிங்லேருந்து சாப்பிடாம இருக்கிறதால வயிறு கொஞ்சம் புண்ணாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு கொஞ்சம் அல்சர் ப்ராப்ளமும் இருக்குது அப்படிங்கிறதுனால வயிறு கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக இருந்தது. ஸோ நீங்கள் சாப்பிடும் போது தயிர் சாதத்தோடு சாப்பிடுங்க. நிறைய தண்ணி குடிங்க. நான் தண்ணி வந்துட்டு எடுத்துக்கவே இல்லை. ஏன்னா இப்போ கிளைமேட்டே சேஞ்சாக இருக்கிறதால நான் தண்ணியே கொஞ்சம் குடிக்கிறது கம்மி பண்ணிட்டேன். கூடவே நான் நட்ஸ் வச்சு சாமிக்கு வந்துட்டு பிரசாதமாக வச்சுருந்தேன். அண்ட் வீட்டு வாசப்படிக்கு வெளியில் நிலவாசப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு வெளியில் வந்துட்டு 2 அகல் விளக்கை ஏற்ற மறந்துடாதீங்க. ஏன்னா கார்த்திகை மாதத்தில் நம்ம அகல் விளக்கு வெளியில் ஏற்றுறது அப்படிங்கிறது சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து இந்த பூஜை காலங்களில் மார்னிங்கும், பூஜை இல்லாத அன்னைக்கு எதுவும் இந்த மாதிரி அபிஷேகம் ஸ்பெஷலான டே இல்லை அப்படின்னா ஈவினிங்கும் வந்துட்டு விளக்கு வச்சிட்ருக்கேன். முடிஞ்சால் நீங்களும் அதை பண்ணுங்கள். அண்ட் மெயினாக வந்துட்டு நம்ம லிங்கத்துக்கு வைக்கக்கூடிய அந்த விளக்கு வந்து நெய்யால் ஏற்றப்படணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் வந்துட்டு இந்த 9 வார விரதம் இருக்கு இல்லையா, ஸோ அந்த 9 வாரமும் சஷ்டி விரதம் இதெல்லாம் இருக்கும்போதே நான் நெய் வாங்கி வச்சுட்டேன். ஸோ அதனால் வந்து நெய் தீபம் ஏற்றிட்டேன். நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு நெய் தீபம் ஒரு விளக்கில் மட்டும் ஏற்றுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அது அகல் விளக்காக இருக்கட்டும், அதாவது மண் விளக்காக இருக்கட்டும். ஸோ நான் பூஜையை முடிச்சுட்டு சிவபுராணம் பாடிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி ஆரத்தி எடுக்கிறதுக்கும் நான் முடிச்சிட்டேன். ஸோ இதை முடிச்சுட்டு அன்றைக்கி நான் கோவில் போயிட்டு தான் வரேன். என்னால் ஃபுல் டேலாம் சாப்பிடாம இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, ஸோ உங்களோட ஹெல்த் எப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு நேரம் நீங்கள் வந்து சாப்பிட்லாம், இல்லை 3 நேரமுமே வந்துட்டு சாப்பிட்லாம். வெஜிடேரியனாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் என்னால் வந்துட்டு 2 நேரம் சாப்பிட முடியும் அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு சாப்பாடு வேண்டாம், நான் பாலும் பழமும் இல்லை ஃப்ரூட்ஸ் நிறைய எடுத்துப்பேன், அந்த மாதிரி நான் அந்த விரதம் எடுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எடுத்துக்கலாம். அவலில் வந்து பால் ஊற்றி தேங்காய் போட்டு சர்க்கரை போட்டு அதை நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சுட்டு அதை கூட நீங்கள் வந்துட்டு மார்னிங் சாப்பிட்லாம். இந்த மாதிரி நீங்கள் கூட எடுத்துக்கலாம். ஸோ சுவாமி வந்துட்டு இதுதான் பண்ணணும் அதை தான் பண்ணணும் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. பட் நம்ம அவருக்காக என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது நாம் காட்டணும் அப்படிங்கிறது தான் நான் விரதம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நான் வந்து மோஸ்ட்லி வந்து ஃபுல் டே விரதம் அப்படிங்கிறது சூரசம்ஹாரம்க்கு மட்டும்தான் என்னால் எடுக்க முடிஞ்சது 2 நாள். மீதி நாள் எல்லாமே வந்துட்டு ஒரு வேளை சாப்பிட்ற மாதிரி இருந்தது. ஸோ நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி கரெக்டாக வரும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, நீங்கள் எப்படி இருந்தால் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த விரதத்தை நீங்கள் வந்துட்டு தாராளமாக வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ நான் இந்த 5 வாரமும் கரெக்டாக எடுக்கணும். ஓகே, பீரியட்ஸ் ஆகிட்டோம் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பீரியட்ஸ் ஒரு வேளை இருந்தது அப்படின்னா பூஜை மட்டும் நீங்கள் பண்ணாதீங்க. விரதத்தோடு நீங்கள் வந்து அன்றைக்கி ஃபுல்லாக வந்து சிவனுடைய பேரை சொல்லலாம். ஸோ ஓம் நமக் சிவாயா அப்படின்னு சொல்கிறது ஒரு பெரிய விஷயம், ஒரு பெரிய பாக்கியம். ஸோ அதை ஃபுல்லாகவே கோவப்படக்கூடாது. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா யார்கிட்டையும் டென்ஷன் ஆகக்கூடாது, சண்டை போடக்கூடாது, வார்த்தைகளை பார்த்து பயன்படுத்துங்க. ஸோ எல்லாருக்கும் எல்லா விதமான விஷயங்களும் கிடைக்கட்டும். பாய்.